நீங்க இவ்வளவு ஆணித்தரமா சொல்றீங்க tvk வந்து வின் பண்ணாத அப்படின்றதுல. பட் இப்போ நடந்த செயற்குழு கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட தலைமையில தான் வந்து கூட்டணியே இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க எந்த அளவுக்கு கான்பிடண்டா இருந்தா அதை பதிவு பண்ணிருப்பாங்க அந்த இடத்துல.
நீங்க admk எடுத்துக்கோங்க, DMK எடுத்துக்கோங்க, இல்ல bjp எடுத்துக்கோங்க, எல்லாருமே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க 234க்கு 234 நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னா, அந்த கான்பிடென்ட் வந்து கொடுக்கும் போதுதான் மக்களும் ஓகே இவ்வளோ ஜெயிக்குவாங்கன்னு சொல்லி கான்பிடென்ட்டா இருக்காங்கன்னு.
அவங்க எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டணியே வைக்க மாட்டோம்னு சொல்றாங்க. இப்போ முக்கியமான கட்சிகள்னா பாத்தீங்கன்னா bjp, admk, DMK இது கூட கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்றாங்க. அப்ப இந்த 15% வச்சு அவங்க எந்த அளவு கான்பிடண்டா நான் வந்து ஆட்சியை பிடிப்பேன் அப்படி.
DMK, admk, bjp இந்த கூட்டணி தான் அமைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. admk வந்து டைரக்டா சொல்லல, இன்டைரக்டா தான் சொல்லியிருக்காங்க. மெயினா அவர் வந்து அகைன்ஸ்டா சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா, DMK கூடயும் bjp கூடயும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ நீங்க கம்யூனிஸ்ட் எடுத்துக்கலாம், விசிகே எடுத்துக்கலாம், பாமக எடுத்துக்கலாம், ஸோ நீங்க காங்கிரஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளவு கட்சிகளும் இருக்கு இல்லைங்களா? இவங்களுக்குள்ளேயும் ஆல்ரெடி DMK குள்ளேயும் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எங்களுக்கு வந்து நிறைய சீட்டு வேணும்னு சொல்லி இப்போ விசிகே ஆகட்டும், இல்ல பாத்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் ஆகட்டும், இவங்க எல்லாம்
2026ஆம் ஆண்டு முதல்வர் வேட்பாளரா விஜய் அவர்கள் தான் வரப்போறாங்க அப்படின்றத தமிழக வெற்றி கழகத்தோட தீர்மானமா போட்டிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இப்போ தவெக வந்து அவங்களுடைய கட்சி சார்பா விஜய் அவர்களை முதல்வர் வேட்பாளரா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அது அவங்களுடைய அந்த கட்சியினுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ முதல்வர் வேட்பாளரா அறிவிக்கிறனால நிச்சயமா முதல்வர் ஆயிர முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அது எப்படி நீங்க முதல்வர் ஆயிட முடியாதுன்னு சொல்றீங்க? ஏன்னா அவரை பத்தி அகைன்ஸ்டா ஒரு நியூஸ் போட்டாலுமே மக்கள் மத்தியில அவ்வளவு சப்போர்ட் இருக்கு.
மக்கள் மத்தியிலன்னு சொல்லாதீங்க, யங்ஸ்டர்ஸ் மத்தியிலன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அவர் மேல இருக்கிற ஒரு அந்த ஃபேன் பேஸ் தான் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அது எல்லாமே ஓட் பேங்கா மாறுமா அப்படின்னாலுமே ஒரு கொஷின் மார்க். அது இல்லாம அவங்க எல்லாருமே ஓட் பண்றதுனால மட்டும் அவர் வந்து முதல்வராக ஆயிர முடியாது அப்படின்றதுதான்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆனா நிறைய மாற்றத்தை கொண்டு வருவாரு, சோ அவர் தான் வரணும், மத்தபடி யாரும் வரக்கூடாது அப்படின்றதுதான் மக்கள் வந்து ஒரு பிடியா இருக்கிறாங்க. நிறைய நியூஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்ல ஆக்சுவலி வந்து இது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய மக்களுடைய எல்லாருடைய மனநிலைமை என்ன அப்படின்னா, ஆட்சி மாற்றம் வேணும். ஸோ இப்போ DMK admk வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். விஜய் அவர்களுடைய ஃபேன் பேஸ், ஸோ மாற்றம் வேணும், இது எல்லாமே சேர்ந்தா மட்டுமே நிச்சயமா அவங்க முதல்வர் ஆயிட முடியாது. இவ்வளவு பெரிய ஒரு தமிழ்நாடை புதுசா ஒருத்தங்க கையில போயிட்டு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கொடுத்துட மாட்டாங்க. விஜய் அவர்களுக்கு நான் சொல்றது ரொம்ப அதிகபட்சமாவே 10ல இருந்து 15% இல்ல அப்படின்னா இன்னும் ஒரு 5% நீங்க ஆட் பண்ணா கூட 20% தாண்டி தமிழக வெற்றி கழகத்துக்கு நிச்சயமா ஓட்டு வாங்க முடியாது.
ஓகே.
ஸோ 20, அது நான் சொல்றது ரொம்ப ரொம்ப இத்தனை வருஷமா இருந்த DMK, admk, PMK இருக்காங்க, bjp இருக்காங்க. ஸோ இது எல்லாம் தாண்டி ஒரு சட்டமன்ற தொகுதியில விஜய் அவர்கள் வர முடியும் அப்படின்றதெல்லாம் கொஸ்டின் மார்க்.
2026ஆம் ஆண்டு முதல்வர் வேட்பாளரா விஜய் அவர்கள் தான் வரப்போறாங்க அப்படின்றத தமிழக வெற்றி கழகத்தோட தீர்மானமா போட்டிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இப்போ தவெக வந்து அவங்களுடைய கட்சி சார்பா விஜய் அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அது அவங்களுடைய அந்த கட்சியினுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கிறனால நிச்சயமா முதல்வர் ஆயிர முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அது எப்படி நீங்க முதல்வர் ஆயிட முடியாதுன்னு சொல்றீங்க? ஏன்னா அவரை பத்தி அகைன்ஸ்டா ஒரு நியூஸ் போட்டாலுமே மக்கள் மத்தியில் அவ்வளவு சப்போர்ட் இருக்கு.
மக்கள் மத்தியிலன்னு சொல்லாதீங்க, யங்ஸ்டர்ஸ் மத்தியிலன்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே.
ஸோ இப்போ நீங்க சொல்ற மாதிரி வந்து சோசியல் மீடியா ஹேண்டில் பண்ற எல்லாருமே மேக்சிமம் பர்சன்ஸ் வந்து இப்போ விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த டீம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐடி விங்கா, அதாவது ஐடி விங்கா அல்லாத ஒரு ஐடி விங்கா செயல்பட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அவர் மேல இருக்கிற ஒரு அந்த ஃபேன் பேஸ் தான் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அது எல்லாமே ஓட் பேங்கா மாறுமா அப்படின்னாலுமே ஒரு கொஷின் மார்க். அது இல்லாம அவங்க எல்லாருமே ஓட் பண்றதுனால மட்டும் அவர் வந்து முதல்வராக ஆயிட முடியாது அப்படின்றதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆனா நிறைய மாற்றத்தை கொண்டு வருவாரு, சோ அவர் தான் வரணும், மத்தபடி யாரும் வரக்கூடாது அப்படின்றதுதான் மக்கள் வந்து ஒரு பிடியா இருக்கிறாங்க. நிறைய நியூஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்லை, ஆக்சுவலி வந்து இது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டுடைய மக்களுடைய எல்லாருடைய மனநிலைமை என்ன அப்படின்னா ஆட்சி மாற்றம் வேணும். ஸோ இப்போ DMK admk வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா அந்த இடத்துல ஓட்டு போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்பிக்கை வந்து புதுசா ஒரு ஆளுங்களுக்கு வந்து நம்ம நிச்சயமா ஓட் பண்ண மாட்டோம். ஆனா அதையெல்லாம் தாண்டி என்டிகே நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓரளவுக்கு நல்ல ஓட் பேங்க் ஒரு 8% வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா சீமான் அவர்களை பிடிச்சி ஒரு 4% வந்தாலும் புதுசா ஒருத்தங்க வேணும், DMK admk தாண்டி ஒருத்தங்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த 4%. சோ விஜய் வரனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த 4% இருக்கு இல்லைங்களா, நாம் தமிழருக்கு ஒரு 8 இருக்கு.
ஆமா
சோ சீமான் அவர்களை பிடிச்சி 4%, மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4% இருப்பாங்க. அந்த 4% ஓட்டு எனக்கு தெரிஞ்சு அந்த ஓட் பேங்க்கும் நிச்சயமா விஜய்க்கு போகும். அது பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய ஃபேன் பேஸ், சோ மாற்றம் வேணும், இது எல்லாமே சேர்ந்தா மட்டுமே நிச்சயமா அவங்க முதல்வர் ஆயிட முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு நம்பிக்கை தன்மை வேணும்.
ஆமா.
நீங்க இப்போ admk DMK அப்படின்னா பிடிக்குது பிடிக்கல அப்படின்றத தாண்டி அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியும். இவ்வளவு பெரிய ஒரு தமிழ்நாடை புதுசா ஒருத்தங்க கையில போயிட்டு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கொடுத்துட மாட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் நினைப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் உடைய ஓட் பேங்க் எவ்வளவு இருக்க போகுது அதிகபட்சமா பாத்தீங்க அப்படின்னா நான் சொல்ற எல்லா ஓட் பேங்க் எல்லாமே சேர்ந்து விஜய் அவர்களுக்கு நான் சொல்றது ரொம்ப அதிகபட்சமாவே 10ல இருந்து 15%.
ஓகே.
இல்ல அப்படின்னா இன்னும் ஒரு 5% நீங்க ஆட் பண்ணா கூட 20% தாண்டி வேற எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா நாம் இது இப்ப தவெகவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு நிச்சயமா ஓட்டு வாங்க முடியாது. ஸோ 20, அது நான் சொல்றது ரொம்ப ரொம்ப அதிக பர்சன்டேஜ். அந்த 20% வச்சு நீங்க எப்படி ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இதுவே வந்து பாத்தீங்கன்னா அதிகம். இப்போ விஜய் அவர்கள் நிக்கிற ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா அவர் நிக்கிறார் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவர் ஓன் பண்றதேன்றதே ஒரு கொஸ்டின் மார்க் தான். எப்படி நம்ம பிரிக்கணும் அப்படின்னா இப்போ இத்தனை வருஷமா இருந்த DMK, admk, பிஎம்கே இருக்காங்க, bjp இருக்காங்க. சோ இது எல்லாம் தாண்டி ஒரு சட்டமன்ற தொகுதியில விஜய் அவர்கள் வர முடியும் அப்படின்றதெல்லாம் கொஸ்டின் மார்க். ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்றனால மேபி அவர் ஒருத்தர் வின் பண்ணலாம். மீதி 234 தொகுதியில வேற யாருமே விஜய் அவர்களுடைய சார்பா தவெக சார்புல நிக்கிறவங்க நிச்சயமா ஓன் பண்ண முடியாது. அதிகபட்சமாக பாத்தீங்க அப்படின்னா அவங்க 15% தான் ஓட் பேங்க் வாங்க முடியும். ஓகே,
நீங்க இவ்வளவு ஆணித்தரமா சொல்றீங்க tvk வந்து வின் பண்ணாத அப்படின்றதுல. பட் இப்போ நடந்த செயற்குழு கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட தலைமையில தான் வந்து கூட்டணியே இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க எந்த அளவுக்கு கான்பிடண்டா இருந்தா அதை பதிவு பண்ணிருப்பாங்க அந்த இடத்துல.
ஆக்சுவலிங்க இப்போ எலெக்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே சொல்றதுதான். நீங்க admk எடுத்துக்கோங்க, DMK எடுத்துக்கோங்க, இல்ல bjp எடுத்துக்கோங்க, எல்லாருமே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க 234க்கு 234 நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த கான்பிடென்ட் வந்து கொடுக்கும் போதுதான் மக்களும் ஓகே இவ்வளோ ஜெயிக்குவாங்கன்னு சொல்லி கான்பிடென்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நம்பி ஓட்டு போடுவாங்க. ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ அந்த காலத்துல எல்லாம் போர் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தோக்குற நம்ம ஒரு டீம் வந்து தோல்வி பெற தருணத்துல கூட அவங்களுடைய அந்த போர் தளபதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாம தான் வெற்றி பெற போறோம் அப்படின்ற அந்த கான்பிடென்ட் கொடுக்கும் போதுதான் அவங்க மீதி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க. அட்லீஸ்ட் அந்த போராடுறதுக்கான ஒரு ட்ரை என்ன பண்ணுவாங்க. இல்ல நம்ம வந்து தோத்துருவோம் அப்படின்னோம்னா அவங்க சொன்ன உடனே நம்ம தோத்துருவோம். அஜித் அவர்கள் சொன்ன மாதிரி தான் கடைசி வரைக்கும் நம்ம வீழ்ந்துடக்கூடாது வீழ்ந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிற வரைக்கும் நம்ம இது அப்படின்ற மாதிரி தான். சோ அந்த மாதிரி தான் எல்லாருடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னா, பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கான்பிடென்டா இருக்கிறத எப்பயுமே போர்ட்ரேட் பண்ணிப்பாங்க. லாஸ்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் வரைக்குமே இப்படிதான் இருக்கும். அவங்க தோத்துருவாங்கன்னு ஒரு தொகுதியில தெரிஞ்சுமே ஆனா வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து எந்த அளவுக்கு கான்பிடென்டா இருப்பாங்க அப்படின்னா நம்ம வின் பண்ணிடுவோம் அப்படின்னு தான் கான்பிடென்டா இருப்பாங்க. அப்பதான் எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா மக்கள் என்ன நினைச்சிருவாங்க தெரியுங்களா, ஓகே அப்ப இவங்களே இவ்வளவு வீக்கா இருக்கிறாங்களே, இவங்களே இவங்க ஸ்ட்ராங்கா இல்ல, கான்பிடென்டா இல்ல, இவங்களுக்கு ஏன் அந்த ஓட்டை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி ஓட்டு போட்டுருவாங்க. சோ மக்களை வந்து அவங்க ஆக்டிவா வச்சுக்கிறதுக்காக இந்த கான்பிடென்ட் காட்டுவாங்க. சோ அது மாதிரி தான் வந்து தவெக காட்டக்கூடிய இந்த கான்பிடென்ட். சோ நீங்க யாரா இருந்தாலும் தவெக தலைமையில வந்து கூட்டணி சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்ற கான்பிடென்ட் வந்து எதை காட்டுது அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு பெரிய நாங்க வந்து பயங்கர கான்பிடண்டா இருக்கோம் அப்படின்றாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து இளைஞர்கள் யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பயங்கர எழுச்சியா இருப்பாங்க. பார்த்தல எங்க தளபதி வந்து ஒரு தனித்து நிக்கிறாரு அப்படின்ற அந்த கான்பிடென்ட் கொடுக்கறதுக்கு வந்து இது பெரிய சப்போர்ட்டிவா இருக்கும். சோ பிராக்டிக்கலா இது வந்து சாத்தியமே கிடையாது. சோ நான் உங்களுக்கு முன்ன சொன்ன மாதிரி தான் நிச்சயமா இவங்க 234 தொகுதியில DMK, admk இவங்களெல்லாம் விட்டுட்டு bjp இவங்களெல்லாம் விட்டுட்டு இவங்க தனித்து நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய ஓட் பேங்க் அப்படின்றது ரொம்ப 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 குறைவு. நம்ம அதிகபட்சமா போட்டாவே 15 to 20 தான். ஒரு ஆவரேஜா நீங்க ஒரு 16 17 வச்சா கூட எத்தனை தொகுதியில ஜெயிக்க முடியும்? முடியாது. ஆனா இவங்க கான்பிடண்டா எங்க கூட்டணியில தான் அமையும், நாங்க தான் வந்து சிஎம் வேட்பாளர், விஜய் அவர்கள் தான் சிஎம் வேட்பாளர்னு சொல்றது வந்து எனர்ஜி கொடுக்குது. யாருக்கு அப்படின்னா விஜயுடைய ஃபேன்ஸுக்கு. சோ அவங்களுடைய தொண்டர்களுக்கு வந்து ஒரு பெரிய எனர்ஜி கொடுக்குது. சோ இந்த நடுத்தர மக்கள் இருப்பாங்களா, நடுத்தர மக்கள் இன் சென்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா DMK இல்லாம admk இல்லாம எந்த ஒரு பொலிட்டிக்கலையும் சார்ந்து இல்லாம நடுத்தரமா மக்கள் இருப்பாங்க இல்லைங்களா. சோ அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஓ இவர் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காருப்பா அப்படின்னு நடுத்தர நடுவுல இருக்கிற மக்கள் யோசிச்சாங்க, நியூட்ரலைஸ்டா இருக்கக்கூடிய மக்கள் யோசிச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ஓட் பேங்க் எங்க போகும்? சோ ஆட்டோமேட்டிக்கா tvk வரும். சோ இந்த கான்பிடென்ட் லெவலை வந்து காமிக்கிறதுக்கு தான், சோ அந்த ஓட் பேங்கை வாங்குறதுக்காக தான் இந்த கான்பிடென்ட்டுக்காக எங்களுடைய கூட்டணியில தான் ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ நீங்க சொன்னதை வச்சு பார்த்தா அதிகபட்சமே 15% தான் சொல்றீங்க tvk. அப்போ இந்த 15% வச்சு அவங்க முதலமைச்சர் ஆக முடியும், சிஎம் போஸ்டிங்கை பிடிக்க முடியுன்றது நடக்காத ஒரு விஷயம், வாய்ப்பே இல்லை.
வாய்ப்புகள் இல்லை.
அப்படி இருக்கிறச்ச அவங்க எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டணியும் வைக்க மாட்டோம்னு சொல்றாங்க. இப்போ முக்கியமான கட்சிகள்னா பாத்தீங்கன்னா bjp, admk, DMK இது கூட கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்றாங்க. அப்ப இந்த 15% வச்சு அவங்க எந்த அளவு கான்பிடண்டா நான் வந்து ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்றத எந்த விதத்துல சொல்றாங்க? ஏன்னா நமக்கே தெரியுது, நீங்க சொல்லும் போது 15%ல ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப நானே யோசிக்கிறேன், 15%ல ரிமைனிங் எவ்வளவு இருக்கு? இன்னும் 85% இருக்கு. இந்த 85% எப்படி பிடிப்பாங்க?
கூட்டணி இல்லாம எப்படி?
கூட்டணியே இல்லையே. அப்ப அவங்க எந்த கான்பிடன்ட்ல சொல்றாங்க நாங்க வந்து ஆட்சி பிடிப்போம் அப்படின்றத?
ஆக்சுவலி இப்போ அவங்க வந்து DMK, admk, bjp இந்த கூட்டணி தான் அமைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஏடிஎம்கே வந்து டைரக்டா சொல்லல, இன்டைரக்டா தான் சொல்லியிருக்காங்க. மெயினா அவர் வந்து அகைன்ஸ்டா சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா DMK கூடயும் bjp கூடயும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட், அதாவது தவெகவுடைய தலைமையில தான் கூட்டணி அமையும் சொல்லியிருக்காங்க. சோ அப்போ தவெக தலைமையில கூட்டணி, விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா bjp கூட்டணி கிடையாது, DMK கூட்டணி கிடையாது. இப்போ என்டிஏ கூட்டணியில bjpயும் admk இருக்கிறதுனால admkவும் வராது. ஓகேங்களா? சோ இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜில பாத்தீங்க அப்படின்னா இதை தாண்டி நிறைய கட்சிகள் இருக்கு. சோ நீங்க கம்யூனிஸ்ட் எடுத்துக்கலாம், விசிகே எடுத்துக்கலாம், பாமக எடுத்துக்கலாம், சோ நீங்க காங்கிரஸ் கூட எடுத்துக்கலாம். சோ இவ்வளவு கட்சிகளும் இருக்கு இல்லைங்களா? இவங்களுக்குள்ளேயும் ஆல்ரெடி DMK குள்ளேயும் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எங்களுக்கு வந்து நிறைய சீட் வேணும்னு சொல்லி இப்போ விசிகே ஆகட்டும், இல்ல பாத்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் ஆகட்டும், இவங்க எல்லாம் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஈவன் காங்கிரஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு, எங்களுக்கு சீட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஓப்பனா தெரியுது, என்ன தெரியுது? DMK கூட்டணியில சின்ன சின்ன விரிசல்கள் இருக்கு. சோ அங்க இடத்துல வந்து எங்களுக்கு அதிக சீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெடியா இருக்காங்க. சோ இந்த இடத்துல விஜய் அவர்கள் எடுத்த ஸ்டாண்ட் வந்து ஒரு என்ன சொல்றது, பக்கா பாலிடிக்ஸ். அவர் மக்களையும் கான்பிடன்ட் பண்றதுக்காக நாங்க எங்களுடைய தலைமையில தான் கூட்டணி அப்படின்றதையும் சொல்றாரு. பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிஎம் வேட்பாளரையும் இவங்களே அறிவிச்சிருக்காங்க. சோ மத்த பார்ட்டியில இருக்கிறவங்களையும் இன்வைட் பண்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னா இன்டைரக்டா இன்வைட் பண்றாரு. என்ன சொல்றாருன்னு அர்த்தம் அப்படின்னா எங்களுக்கு இவங்க தான் வேண்டாம், DMK வேணாம், admk வேணா, bjp வேணாப்பா.
ஓகே ஓகே.
அப்ப ரிமைனிங் இருக்கிறவங்க தலைமையில, அப்ப கூட்டணி தலைமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப கூட்டணியை வாங்கன்னு அர்த்தம், இவங்கள வேணான்னு அர்த்தம். அப்ப ரிமைனிங் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் இருக்கு இல்லைங்களா? நான் சொன்ன மாதிரி வந்து விசிகே ஆகட்டும், பிஎம்கே ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், உங்களை நீங்க விருப்பப்பட்டால் எங்க கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி இன்வைட் கொடுக்குறாரு.
ஆமா.
சோ இந்த இன்வைட்ல என்ன நடக்கும் அப்படின்னா அவர் இன்னொரு ஒரு பெரிய ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறார். bjpக்கு அகைன்ஸ்டா bjp DMK ஆகட்டும், bjp நான் கூட்டணி போலன்ட்டாரு.
ஆமா
ஆனா வந்து DMK வந்து DMK தாண்டி bjp வந்து பயங்கரமா அகைன்ஸ்ட் பண்ணியிருக்காரு,
ஆமா. என்ன சொல்லியிருக்காருன்னா, நேரடியாகவோ இல்ல மறைமுகமாகவோ நாங்க கூட்டணி வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றத
மறைமுகமாவோ அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரா. இப்போ இது என்ன அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து இப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு சீட்டை பிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், மைனாரிட்டியை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, மைனாரிட்டி கம்யூனிட்டியை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்படி எடுத்துக்கலாம், இப்போ முஸ்லீம்ஸ் ஆகட்டும் கிறிஸ்டியன்ஸ் ஆகட்டும், அவங்களுடைய ஓட் பேங்க் வந்து எப்பயும் சிதறாது, ஒருத்தர்கிட்டயே இருக்கும். நீங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மைனாரிட்டிஸ் உடைய எல்லா ஓட் பேங்க்கும் DMK கிட்ட இருக்கு, சாலிடான ஓட் பேங்க் அப்படியே இருக்கு. admk கிட்ட ரொம்ப கம்மியா இருக்கும், bjp கிட்ட நிச்சயமா இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க அகைன்ஸ்டா பண்ணாங்க, பண்றதை தாண்டி சொல்ல போனா பண்ணல, எல்லாருக்குமே ஆன சமமான ஒரு இதை தான் வந்து இப்ப எல்லா ஸ்கீம் கொடுக்குறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஸ்கீம் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு மைனாரிட்டிக்கு இல்லைன்னு சொல்றாங்களா? ஆக்சுவலி மைனாரிட்டிஸ் தான் அதிகமா கொடுத்துட்டு இருக்காங்க.
அதிகமா கொடுக்குறாங்க.
ஆனா இங்க நடக்கிற பாலிடிக்ஸ் என்ன அப்படின்னா DMK ஆகட்டும் எல்லாருமே சொல்ற விஷயம் bjp வந்து மைனாரிட்டிஸ்க்கு எதிரு எதிரு எதிருன்னு சொல்லி சொல்லி மக்களை வந்து எதிராக கொண்டு போய் அவங்க சைடு கொண்டு வந்துட்டாங்க.
மாத்தி மாத்தி வச்சாச்சு.
சோ அதே பாலிடிக்ஸ் அதே ஸ்ட்ராட்டஜியை விஜய் அவர்களும் எடுக்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்ப இவர் என்ன சொல்றாரு, bjpக்கு அகைன்ஸ்டாவே அங்க முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன சொல்றாருன்னா மைனாரிட்டிஸ் போல எங்கிட்ட வாங்க, ஸ்ட்ராட்டஜி புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிறிஸ்டின்ஸ் ஆகட்டும் முஸ்லீம்ஸ் ஆகட்டும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா ஓகேப்பா இவர் வந்து bjpக்கு எதிரு, அப்ப இவருக்கு நம்ம ஓட் பண்ணலாம்.
ஆ
தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஒரு கேவலமான பாலிடிக்ஸ்னே சொல்லலாம். என்னன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு சின்ன வயசுல இருந்தே நான் ஒரு ஸ்டோரி எனக்குள்ள நானே சொல்லிப்பேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைக்கலாம்.
ஆமா.
இப்போ ஒருத்தன் முன்னாடி போறான்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள தள்ளி விட்டுட்டு நம்ம செகண்டா, அவனை செகண்டா இருக்கிறவனை வந்து தள்ளி விட்டுட்டு நம்ம ஃபர்ஸ்ட் போகணும்னு நினைக்கவே கூடாது. அதாவது ஃபர்ஸ்ட் வரணும்ன்றது ஒரு நல்ல எண்ணம், ஆனா இன்னொருத்தனை தள்ளி விட்டுட்டு ஃபர்ஸ்ட் போகணும் அப்படின்றது வந்து ஒரு தவறான எண்ணம்.
ஆ
அந்த மோட்டிவ் தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் நடக்கும் எப்பயுமே. எப்படி ஓட் பேங்க் வாங்குறாங்க அப்படின்னா மைனாரிட்டியுடைய ஓட் பேங்க் வாங்குறதுக்காக bjp வந்து தப்பானவங்க, bjp வந்து மைனாரிட்டிஸ்க்கு எதிரானவங்க, எதிரானவங்கன்னு சொல்றாங்கல்ல, என்ன எதிருன்னு இவங்க சொல்லணும்ல, இத்தனை வருஷமா சொல்லணும்ல, அது சொல்ல மாட்டாங்க. மைனாரிட்டிஸ்க்கு எதிரானவங்க இப்படி சொல்லி சொல்லியே போர்ட்ரேட் பண்ணி பண்ணி மைனாரிட்டிஸை வந்து எதிரா மாத்திட்டாங்க. சோ எதிரா மாத்துறனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா ஓகே இவங்க நமக்கு ஃபேவர் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு சாலிட் ஓட் பேங்க் அவங்க வச்சிருக்காங்க. இப்போ விஜய் அவர்கள் சொல்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா அந்த மைனாரிட்டிஸ் கிறிஸ்டியன் ஆகட்டும் முஸ்லீம்ஸ் ஆகட்டும், ஓகே விஜய் அவர்கள் வந்து bjp எதுக்குறாருப்பா, அப்போ வந்து நம்ம அவருக்கு ஓட்டு போடலாம்ப்பா அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு வருவாங்க. இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, விஜய் அவர்களுக்கு வந்து விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் இருக்காங்க, சோ அவர்களுடைய தொண்டர்கள் கொஞ்சம் இருக்காங்க, ஆல்மோஸ்ட் ஒரு 10ல இருந்து 15% வருவாங்க. ஒரு அவர் அதிகபட்சமா நம்ம 15 வச்சுக்கலாம்னு சொன்னோம். இப்போ இந்த மைனாரிட்டிஸ் ஓட் பேங்க் இருக்கு இல்லையா, இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்னால bjp எதுக்குறனால மைனாரிட்டிஸ் உடைய ஓட் பேங்க் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓட் பர்சன்டேஜ் கொஞ்சம் இங்க அடிஷனல் ஆகும்.
ஆமா.
சோ அது யாருக்கு பாதிப்புன்னு நினைக்கிறீங்க? DMK.
DMK.
ஓகேங்களா? admk பெரிய பாதிப்பு கிடையாது, DMK பாதிப்பு. அதே போல விசிகேக்கும் பாதிப்பு. கிறிஸ்டியன்ஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா விசிகே சப்போர்ட்டர்ஸா இருப்பாங்க. அது இல்லாம அதுல இருக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ். சோ ஆட்டோமேட்டிக்காவே இப்போ DMK வந்து இப்போ ஒரு பெரிய இழப்புன்னு தான் நம்ம சொல்லணும். விஜய் அவர்கள் தனித்து தவெக தனித்து நிற்கும் போது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது DMK வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டாருங்களா. இப்போ DMK கிட்ட இருந்து ஒரு செட் ஆஃப் ஓட் பேங்க் வந்து நிச்சயமா விஜய் அவர்களுக்கு கன்வெர்ட் ஆகுது.
விஜய் அவர்கள்.
சோ அது மைனாரிட்டிஸ் ஓட் பேங்க் ஆகட்டும், விசிகேல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் உடைய ஓட் பேங்க் ஆகட்டும், எல்லாமே இப்போ கிறிஸ்டியன்ஸ் பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா முஸ்லிம்ஸ் பிளஸ் விசிகேல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், இந்த ஓட் பேங்கை சாலிடா வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் எடுக்கிறாரு. அப்போ இந்த ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் bjp நான் எதுக்குறம்பா அப்படின்னு சொன்னனால ஒரு பெரிய ஓட் பேங்கே இவருக்கு கிடைக்குதுங்களா?
ஓட் பேங்க் இருக்கு. ஆமா.
சோ இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜினாலதான் நான் வந்து bjp எதுக்குறேன் அப்படின்னே சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும்.
இப்ப நம்ம இவ்வளவு நேரம் கூட்டணி பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். இப்போ அவர் சொன்ன கூட்டணியில இல்லாத ஒரு கட்சி பாத்தீங்கன்னா நாம் தமிழரும் சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துல விஜய் வந்த நேரம் என்ன சொன்னாருன்னா, என் தம்பிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்னாரு. அப்புறம் இடையில ரெண்டு பேருக்கு ஒரு மனக்கசப்பு இருந்துச்சு. இப்போ என்னடானா சைலண்டா இருக்காங்க. சோ இவர் சொல்லாத கட்சியில நாம் தமிழர் கட்சியும் ஒண்ணு. சோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள கூட்டணி வருமா? அதாவது தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி இணைவாங்களா?
இல்ல, இதை பத்தி ஆக்சுவலி நம்ம முன்னாடியே பேசணும். இப்போ இதுல ரெண்டு விஷயம் இருக்குங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை, இப்போ அவருடைய ஃபாலோ பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை வந்து வச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டா நீங்க உங்களுக்கே தெரியும், நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் வந்து பெரியாரை எதிர்த்து நிறைய விஷயம் பேசினாங்க. சோ இவங்களுக்குள்ள அந்த கொள்கை அப்படின்றது ஒரு முரண்பாடு இருக்கு ஒண்ணு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி வெறுக்கல இல்லையா? இப்போ admk, DMK, bjp வேணான்னு சொன்னாரே தவிர நாம் தமிழர் வேணான்லாம் விஜய் அவர்களும் சொல்லல.
bjp தான்
இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதுல பாசிட்டிவ் யாருக்குன்னா விஜய் அவர்களுக்கு தான். நீங்க கூட்டணி வந்தாலும் சரி வரலனாலும் சரி, இவருக்கு வந்து ஒரு இழப்பு இருக்கு நாம் தமிழருக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா? சோ நாம் தமிழருக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அதே போல நியூட்ரலா இருக்கக்கூடிய மக்கள் வந்து அடுத்து எந்த கட்சிக்கு போலான்ற போது நாம் தமிழருக்கு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விஜய் அவர்களை நோக்கி, தவெகவை நோக்கி போறாங்க இல்லைங்களா?
விஜய் அவர்களுக்கு.
சோ இவங்க ரெண்டு பேரும் கம்பைன் ஆனாலும் பெரிய ஓட் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதாவது விஜய் அவர்களுக்கு சொல்றேன், விஜய் அவர்கள் தனித்து நின்னாலும் நாம் தமிழர்கிட்ட இருக்கக்கூடிய ஓட் பேங்க்ல இருந்து பாதி பிரிஞ்சு நிச்சயமா விஜய் அவர்களுக்கு வந்துரும். கூட்டணி சேரும் போது ஆட்டோமேட்டிக்கா இங்கேயும் கொஞ்சம் வந்துருச்சு, இன்னும் ரிமைனிங் இருக்கிறது கொஞ்சம் தான். சோ இவருக்கு வந்து பெரிய பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்றது கிடையாது விஜய் அவர்களுக்கு. ஆனா நாம் தமிழருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்ப அவர் சாலிடா 8% ஓட் பேங்க் வச்சிருக்கிறாரு நாம் தமிழர்.
ஓகே,
2021ல ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 7% கிட்ட வச்சிருந்தாரு. இப்போ 2024 இதுல வந்து பாத்தீங்கன்னா 8% கிட்ட வச்சிருக்காரு.
8%
எனக்கு தெரிஞ்சு இவங்க கூட்டணி சேரும் போது ஒரு பாசிட்டிவா இருக்கும். கூட்டணி சேரல அப்படின்ற போது எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர்களுடைய ஓட் பேங்க் வந்து நிச்சயமா ரெடியூஸ் ஆகும்.
குறையலாம்.
ஸோ ஒன்னு சேர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா ஒன்னு சேர்ந்தாங்க அப்படின்னா என்ன சொல்றது, இப்ப நான் சொன்னோம் இல்லைங்களா, விஜய் அவர்களுக்கு ஒரு 15% ஒரு 17% இருக்கு அப்படின்னு இல்லைங்களா? சோ அப்ப நாம் தமிழர் சேரும் போது இது ஒரு 8 சேர்ந்துருமா அப்படின்னா கிடையாது. அந்த 15மே இதுல இருந்து கொஞ்சம் பிரிஞ்சு போன ஓட்டோட நம்ம சேர்த்தி தான் சொல்றோம். அப்போ இவரை நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 15 அப்படின்றது இங்கிருந்து ஒரு 4-5 எடுத்தோம்னா சாலிடா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு அதிகபட்சமா 20, திருப்பி சொல்றேன் அதிகபட்சம் ஒரு 15% இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது 15% கன்ஃபார்மா ஓட் பேங்க் வாங்கலாம்.
20%
அதிகபட்சமா இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது 20% ஓட் பேங்க் வாங்கலாம். ஸோ இதுதான் நாம் தமிழருக்கும் தவெகவுக்கும் உள்ள அந்த கூட்டணிக்குள்ள ஒரு இருக்கிற விஷயம். ஸோ இப்போ நம்ம இவ்வளவு தூரம் பேசணும் இல்லைங்களா? ஸோ நீங்களே ஒரு கன்க்ளூஷனுக்கு மேபி வந்திருக்கலாம், இல்லை நீங்க அதை அக்செப்ட் பண்ணிருக்கலாம், நான் சொன்ன விஷயத்தை அக்செப்ட் பண்ணிருக்கலாம், அக்செப்ட் பண்ணாம இருந்திருக்கலாம். ஸோ நீங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே ஸோ முதல்வர் வேட்பாளர்னு அவங்களை அறிவிச்சிருக்கிறாங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து.
தனிப்பட்ட கருத்து.
ஸோ அதே போல வந்து இவங்களுடைய தலைமையில தான், தவெக தலைமையில தான் கூட்டணி அமையும் சொன்ன விஷயத்தினுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, நாங்க ஸ்ட்ரென்தனா இருக்கோம் அப்படின்றத கான்பிடென்ட் மக்களுக்கும் காமிக்கிறாங்க, மற்ற கட்சிகளுக்கும் காமிக்கிறாங்க, மற்ற கூட்டணி கட்சிகளை இன்வைட் பண்றதா அர்த்தம். ஸோ இதுதான் விஷயம். அது இல்லாம இவர் bjpயை அவாய்ட் பண்றதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எகென்ஸ்டா ஒரு மக்களை உருவாக்கி அந்த ஓட் பேங்கை இவர் எடுக்கணும் அப்படின்றத நினைக்கிறாரு. ஸோ DMK வையும் அதே கேட்டகரியில வைக்கிறாரு. ஸோ இப்போ ரிமைனிங் இருக்கக்கூடிய கட்சிகள் நீங்க வந்தீங்க அப்படின்னா நம்ம வின் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஓப்பன் கேட்டகரியில கொடுக்கும்போது நிச்சயமா நியூட்ரலைஸ்டா இருக்கிறவங்க மக்கள், இப்போ மைனாரிட்டியுடைய மக்கள், இந்த ஓட் பேங்க் மட்டும் தான் இவர்கிட்ட வரும். அதே போல சாலிடா இவர் கூட ஜெயிக்கிறது அப்படின்றது, இவர் நிக்கிற தகுதியில ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா இருக்கிற விஜய் அவர்களும் ஜெயிக்கிறது அப்படின்றது ஒரு கஷ்டமான சூழ்நிலையா தான் இருக்கும். இவரை தாண்டி இவங்க நிக்கிறாங்க அப்படின்னா எந்த ஒரு வேட்பாளருமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. அதே போல இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய கூட்டணி விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு பெருசா இப்ப DMK கிட்ட இருக்கக்கூடிய கூட்டணியோ இல்ல admk bjp கிட்ட இருக்கக்கூடிய கூட்டணியில இருந்தோ பிரிஞ்சு வந்தெல்லாம் இங்க பெருசா இவங்க கிட்ட ஜாயின் ஆக மாட்டாங்க என்னுடைய கருத்து. மேபி போக போக ஒரு சில கட்சிகள் வரலாம். அப்படி அதிகபட்சமா வந்தா கூட ஒரு 20ன்றது ஒரு 25 வரைக்கும் பர்சன்டேஜ் போனா கூட நிச்சயமா எந்த இடத்துலயுமே இவங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சோ மும்முனை போட்டி அப்படின்றத எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். நிச்சயமா இது வந்து மும்முனை போட்டியா இருக்காது. திரும்பவும் இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா DMK உடைய கூட்டணியா அதிமுக bjp உடைய கூட்டணியா அப்படின்றது இந்த ரெண்டு கூட்டணிக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா போட்டி இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
இவ்வளவு நேரம் வந்துட்டு நம்ம கேட்ட கேள்விகளுக்கு அவர் சொன்ன கருத்து, அவரோட மனசுல என்ன கருத்து இருந்துச்சா நமக்கு அவர் ஷேர் பண்ணாரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். நம்ம தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாத்துறது உங்க எல்லார் கையிலயும் தான் இருக்கு. ஸோ ஓட்டு போடும்போது ஒரு நிமிஷம் நிதானமா நின்று யோசிச்சு ஓட்டு போடுங்க. இவங்களுக்கு போடுங்க அவங்களுக்கு போடுங்க நாங்க சொல்ல வரல. அதே போல இதே மாதிரி ஒரு சிறப்பான தலைப்போட உங்களை நாங்க சந்திக்கிறோம்.